நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22வது வசனம். இந்த இறைவனிடம் வேண்டுதல், மன்றாடுதல் அப்படின்றது நம்ம கிறிஸ்துவ வட்டாரங்கள்ல ஜெபம் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா? அதாவது ஜெபம் அப்படின்றது சமஸ்கிருத வார்த்தை. அதை எவ்வளவு நம்ம தவிர்க்கணுமோ அது தவிர்ப்பது நல்லது. சபம் என்று ஒரு சிலர் அதை அழைப்பார்கள். அப்போ அந்த ஜெபம் அப்படின் போது அதுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா மந்திரம், மந்திரம் ஓதுதல் அப்படின்ற மாதிரி வருமா. அப்போ அது சமஸ்கிருத சொல். அப்போ அதுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா இறைவனிடம் வேண்டுதல், மன்றாடுதல், அப்போ இறைஞ்சுதல், அதான் கெஞ்சுதல் அப்படின்ற பொருள். இப்ப நிறைய வார்த்தைகள் தமிழ் வார்த்தையில் இருக்கு. ஒருவேளை நம்ம இந்த கிறிஸ்துவ வட்டாரங்கள் எத்தனையோ 4-5 தலைமுறையா இந்த ஜெபம்ன்ற வார்த்தை அதை எப்படியோ உள்ள நுழைஞ்சிச்சு. அதை தவிர்த்து கொஞ்சம் கொஞ்சமா இதை தவிர்ப்பது நல்லது. ஆனா நம்ம ஜெபம்னா தான் நமக்கு வந்து அது ஒரு ஃபெய்த் நமக்குள்ள வருது இல்லையா? அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாற்றி வேண்டுதல் செய்வோம், மன்றாடுவோம், இறைவனிடம் இறைஞ்சுவோம். இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் பகுதிகளிலே வந்து இறங்குறார். அதாவது யூதேயா, அதாவது யூதர்களுக்கான அந்த பணியை முடித்த ஆண்டவர் இப்பொழுது தீரு சீதோன் பகுதியிலே வந்து இறங்குகிறார். அந்த பகுதியில பாத்தீங்கன்னா அதிகமான நோய் வாய்ப்பட்ட மக்கள் அதிகமா இருந்தாங்க. அப்போ இங்க குறிப்பா என்ன, புற இனத்தை சேர்ந்தவர், புற ஜாதியார் அப்படின்னு இருக்கும். நம்ம அந்த வார்த்தையும் நம்ம பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா அந்த ஜாதின்றது அது எப்படி உள்ள நுழைஞ்சிச்சு பைபிள்ல. அப்போ டிரான்ஸ்லேஷன்ல வந்து நடந்த பிரச்சனை அது. அப்போ புற இனத்தவர்கள், அந்த புற இனத்தவர்கள் என்னன்னாக்கா யூத இனத்துக்கு எதிரானவங்க, யூத இனத்துக்கு அல்லாதவர்கள். அப்ப யூத இனத்தை அல்லாத இந்த புற இன மக்கள் வாழுகிற ஒரு பகுதி, அந்த இடத்துக்கு ஆண்டவர் வர்றார். அப்போ இயேசு வந்து இருக்கிறார், அவர் எல்லாருடைய சுக நோய்களை நீக்குகிறார். இந்த செய்தி ஊர்தோறும் வேகமாய் பரவுகிறது. அப்போ அந்த பகுதியிலே ஒரு கிரேக்க பெண்மணி, அவங்க வந்து இது புற இனத்தை சேர்ந்தவங்க. அந்த கிரேக்க பெண்மணியா இருந்தவங்க இந்த பெனிசிய இனத்தை சேர்ந்தவங்க. அவங்க 2 டேஸ் டிராவல் பண்ணி இயேசுவை பார்க்க வராங்க. 55 கிலோமீட்டர், எருசலேம் 55 கிலோமீட்டர். அப்ப கால்நடையா அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய மகளுக்காக ஆண்டவர் இடத்துல வந்து கேட்க வராங்க. ஏன்னா அவங்க மகளுக்கு பேய் பிடித்திருக்கு, பிசாசு பிடிச்சிருக்கு, இவரிடத்திலே போனால், இயேசுவிடம் போனால் சுகம் கிடைக்கும், அந்த நம்பிக்கையிலே அந்த அம்மா வராங்க. அப்போ அந்த அம்மா நம்பிக்கையோடு வந்து ஆண்டவர் இடத்துல முறையிடுகிறார்கள். அந்த நிகழ்வெல்லாம் நமக்கு தெரியும். ஆகவே நம்பிக்கையோடு முறையிடும் பொழுது ஆண்டவர் அந்த பெண்மணியினுடைய அந்த வேண்டுதலை கேட்டு அங்கே அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் முதலிலே அமைதியாக இருக்கிறார். ஆனால் அந்த பெண்மணி எவ்வளவு தன்னை தாழ்த்த முடியுமோ தாழ்த்துகின்றார். அப்போ அந்த புற இனத்தவர்கள் வாழ்கின்ற அந்த பகுதியிலே கடவுள் இல்லையா, இயேசுதான் போய் சுகம் கொடுக்கணும் அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்களுடைய தெய்வங்கள் நிறைய இருந்தாங்க, குட்டி குட்டி பாகால்கள் நிறைய இருந்தாங்க. குறிப்பாக யெஷ்முன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகால் தான் இந்த சுகம் கொடுக்குமா, நோயிலிருந்து மக்களை நீக்குமா. அப்போ இந்த பெண்மணி மருத்துவர்கள் போயிருக்கிறாங்க. இந்த யெஷ்முன் தெய்வத்திடத்துல போய் என் மகளுக்கு சுகம் கொடுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அது கிடைக்கல. ஆனால் இயேசு வண்டை நம்பி வந்து ஆண்டவர் பாதத்திலே அவர்கள் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறார்கள். இயேசு அவர்களுடைய வேதனை, அவருடைய கண்ணீர், பாரம் அதையெல்லாம் பார்த்து அந்த பெண்மணிக்கு அற்புத சுகம் கொடுக்கிறார். அம்மா நீ போ, விசுவாசத்தோடு போ, உன்னுடைய மகள் குணம் பெற்றுப்பார் சொல்ல, விசுவாசப்படி ஆக கடவுது அப்படின்னு சொல்லல. இஸ்ரவேலுக்கிலும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. ஏன்னா இயேசுவிடம் அந்த அளவுக்கு அவர்கள் வந்து முறையிடுகிறாங்க. அதாவது நம்ம அநேக வார்த்தைகளை போட்டு ஆண்டவரிடம் மன்றாடுவது என்பது அல்ல. ஆனால் ஆண்டவரும் நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்திருக்கிறார். வாயிலிருந்து சொல் பிறவதற்கு முன்பே அவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கார். அவருக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை இல்லையா? அப்ப இந்த பெண்மணி வந்து ஆண்டவரே இந்த தாவீது குமார கூடும்போதே அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த பெண்ணை பேச வைத்து அந்த பெண் தனக்கான உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு அந்த பெண் அங்கு இயேசுவோடு நின்று ஒரு நல்ல ஒரு உரையாடலை ஏற்படுத்தி கொள்கிறார். இறுதியிலே அம்மா நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவுது, நோ நோ குணம் பெறுவாய் என்று சொல்லி அந்த பெண்ணை நலம் பெற அனுப்புகின்றார். இயேசு சொன்ன இந்த வார்த்தை அதே நேரத்திலே அவருடைய மகள் சுகம் பெற்றாள். அப்படி என்றால் நாமும் ஆண்டவரிடத்தை மன்றாடும், மனதார மன்றாடுவோம். நாம் என்ன கேட்போமோ ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் பார்க்கிறார். அப்ப நம்பிக்கையோடு நம்ம எதையெல்லாம் கேட்டோமோ அதையெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். அந்த அளவுக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் நாமும் ஆண்டவர்களை கேட்போம். இந்த நாளிலே நீங்கள் கேட்பது எதுவோ ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு அருளி செய்கிறார். அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.